இங்கேயும் வந்துட்டிங்களா மகாராஜான்னு சினிமாவில் மற்ற இதுவில் வந்து ஒவ்வொரு அப்டேட் வரும்போது உடனே நம்ம ஒரு வீடியோ போட்டோன்னே கீழே ஒரு 4-5 பேர் கமெண்ட்ஸ் போடுவாங்க. அது காரணம் என்னென்னா, உடனே சுட சுட நம்ம அந்த தகவலை வீடியோவாக பதிவிடுவது வழக்கம். manimegalai priyanka பிரச்சனை இவ்வளோ நாள் ஆகிட்டுருக்கு, இன்னும் ஏங்க வீடியோ போடலை அப்படின்னு தொடர்ந்து கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி போகட்டும், இன்னும் போகட்டும், அது வந்து அவசரப்பட்டு எதையும் பேச வேணாம். வந்து ஒரு 2 பேருக்குள்ளான ஒரு சண்டை, அது ஈகோவாக இருக்கலாம், அல்லது வந்து manimegalai சொல்கிற மாதிரி ஒரு சுயமரியாதை பிரச்சனையாக கூட இருக்கலாம். என்ன நடக்குது இந்த 2-3 நாளில், எந்த மாதிரியான விஷயங்கள், யார் பேரில் தப்பு, யார் பேரில் கரெக்டு, இதுக்கு நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் வட்டாரங்கள், சேனலில் இருந்த சில பேரிடம், அப்புறம் அந்த manimegalai சம்மந்தப்பட்டவர்களிடம் நாம் பேசி இப்போ இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கோம். குறிப்பாக cook with Comali season 5, இதில் வந்து சீசன் 4 வரைக்கும் கோமாளியாக இருந்த manimegalai இதில் ஒரு ஆங்கராக வந்திருக்கும். விஜய் டிவியோடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்னு கூட சொல்ல வந்து, நீங்கள் சினிமா கம்பெனியில் போனீங்கன்னா சில கம்பெனிகள் வந்து தொடர்ச்சியாக சில நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நடிகை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த படம் எடுத்தாலும் சரி அவங்கள வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்டுன்னுவாங்க. ஏன்னா இந்த கம்பெனி இந்த படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு காட்சியிலையாவது இருப்பாங்க. அது மாதிரி விஜய் டிவியோடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்டு பிரியங்கா. நீங்கள் எந்த நிகழ்ச்சி திறந்தாலும் வந்து பிரியங்கா தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, அது சேனலுடைய முடிவு, அவங்களும் ஒரு திறமையான ஒருத்தர் தான். இப்போ இந்த குக் வித் கோமாளி சீசன் 5இல் பிரியங்கா ஒரு குக்கு, manimegalai ஒரு ஆங்கர். இடையில இடையில வந்து குக்குனா குக்குக்கான வேலையை மட்டும்தான் செய்யணும், அதுக்கான பதில் மட்டும்தான் சொல்லணும். திரும்ப திரும்ப அங்கே என்ன ஆகிடுது, ஆங்கர் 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 ஆங்கர்ன்ற ஒரு முடிவு வந்துக்கிட்டே இருக்குது. வந்து manimegalai பல இடங்களில் மட்டம் தட்டுகிறார் பிரியங்கா. அது காரணம் என்னென்னா ஒரு இன்செக்யூர்ட் குணம், இந்த சேனல் முழுக்க தானே ஆளுமையாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு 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 குணம். இதை தாண்டி manimegalai எங்கேருந்து பேர் சம்பாரிச்சிட்டு போயிட போகிறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம். இதெல்லாம் தாண்டி இந்த ஆடின வாயம் பாடின காலம் சும்மா இருக்காதுன்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரி இப்படியும் கூட எடுத்துக்கலாம். பிரியங்காவுக்கு தன்னை மீறி வருதோ அந்த ஆங்கரிங் அப்படின்றது ஒரு இடம். இதெல்லாம் மீறி ஒரு இட்ட பணின்னு ஒன்று இருக்குல்ல, அதை மட்டும்தான் செய்யணும். அதை தாண்டி போகும் பொழுது அந்த ஈகோ கிளாஷ் ஆகும், அந்த ஈகோ வேறு மாதிரியான ஒரு பிரச்சனையாக மாறும். அந்த பிரச்சனை வந்து சுயமரியாதை அப்படின்ற ஒரு இடத்தில் கை வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதை தான் manimegalai சொல்லியிருக்காங்க. சரி, இந்த சம்பவத்திற்கு முன்னாடி ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். நான் 1989இல் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது. அந்த படத்தில் கதை என்ன அப்படின்னா, ஒரு கதாநாயகன், அந்த கதாநாயகனுக்கு வந்து ஒரு மனைவி, அந்த மனைவிக்கு அந்த கதாநாயகன் மனைவி இவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை.
ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க. ஒரு மிடில் கிளாஸு. மனைவிக்கு என்னென்னா அந்த கணவன் மேலே வந்து பயங்கரமான ஒரு அன்பு. அந்த அன்பு ஒரு கட்டத்தில் வந்து சந்தேகமாக மாறுது, பொசசிவ் சந்தேகமாக மாறுது. கணவனை வந்து நின்னா சந்தேகம், பிடிச்சா சந்தேகம், யாராவது அந்த ரோடு வழியாக தண்ணி குடம் தூக்கி போனால் என் வீட்டுக்காரன் தான் நீ பார்க்குறேன்னு சொல்லி போய் அவங்கக்கிட்ட தகராறு பண்ணுறது. ஒரு கட்டத்தில் வந்து கணவனை தன் அடிமை மாதிரி வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வருது அந்த மனைவி. அது காரணம் என்னென்னா அதீதமான அன்பு தான். இது கணவனுக்கு தெரியுது, என்ன இது ஒரு கட்டத்தில் விபரீதமாக போயிடும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த கணவன் மனைவி குழந்தைகள் இந்த அழகான குடும்பத்திற்கு எதிரே ஒரு பெண் வந்து குடியிருக்கிறாங்க. அந்த பெண் பார்க்குறாரு, இந்த ஹீரோ பார்க்குறாரு, அவங்களும் பார்க்குறாங்க, அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முன்னாள் காதலர்கள், சொல்லவே தேவையில்லை. வந்து மனைவி பிடிச்சி ஒரு கட்டத்தில் கணவன் மேலே இருந்த கோபம் வந்து அந்த எதிர்வீட்டு பெண்ணு மேலே மாறுது. வந்து அவளை எந்த அளவுக்கு உச்சக்கட்டமாக அவமானப்படுத்தணுமோ அவமானப்படுத்துகிறா. என் புருஷனுக்கும் உனக்கும் வந்து கனெக்ஷன் அப்படின்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறா. அந்த எதிர்வீட்டு பெண்ணுடைய பெயர் தான் தன் குழந்தைக்கு பெயராக கணவன் வச்சுருக்கார் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்றா. தகராறு ஆகுது. ஒரு கட்டத்தில் என்ன இந்த படம் முடியுது அப்படின்ட்டு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். 80s இறுதியில் 90s கிட்ஸுக்கெல்லாம், 80s இறுதியில் 90s தொடக்கத்தினுடைய இந்த கிட்ஸுகளுக்கெல்லாம் இந்த படம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அந்த படத்தை தான் சொன்னேன். மனோபாலா, மறைந்த மனோபாலா இயக்கத்தில் விஜயகாந்த், ரேகா, சுகாசினி நடித்த இந்த படம் தான் வந்து இந்த படம். சரி, இந்த படத்துக்கும் இப்போ வந்து cook with Comali season 5 Priyanka மணிமேகலைக்குமான விஷயத்துக்கு என்னையா சம்மந்தம் அப்படின்னு நான் பொறுங்க சொல்கிறேன். இந்த படம் வந்து கதை ரெடி பண்ணியாச்சு, முடிவு பண்ணியாச்சு. விஜயகாந்த் தான் ஹீரோ, மனோபாலா தான் டைரக்டரு, ரேகா சுகாசினி ஓகே ஆகிடுச்சு. இந்த ரேகா வந்து விஜயகாந்தோடைய மனைவியாக நடித்திருந்தார். சுகாசினி வந்து காதலியாக எதிர் வீட்டில் இருப்பாங்க. இப்போ என்னாச்சு, மனோபாலா அவர்கள், மறைந்த மனோபாலா அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமான காம்பினேஷன் சீன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுக்காமல் தனித்தனி சீன்ஸை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறார். இந்த காட்சிகளை முதல்லயே எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க, ரேகாவும் சுகாசினியும் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் வந்து மனோபாலா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க காம்பினேஷன் சீன்ஸு வந்து முதல்ல எடுக்க வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து தனித்தனி சீனை வந்து இப்போயே எடுத்துறீங்களே, என்ன காரணம் அப்படின்போது மெதுவாக தயங்கி அவர் சொல்கிறார் வந்து என்னென்னா, ரெண்டு ஹீரோயின் இருக்கீங்க, ரெண்டு ஹீரோயின் ஒன்று வந்து இன்றைக்கி வந்து ஒரு பீக்கில் இருக்கிற ஹீரோயின்ஸ், உங்களுக்குள்ளே ஏதாவது வந்து அந்த ஈகோ கிளாஷு, சரி இவருக்கு வந்து க்ளோஸ்அப் ஷாட் வைக்கிறாங்க, இவருக்கு அதிகமான முக்கியத்துவம் தராங்க, அதாவது ரேகாவுக்கு க்ளோஸ்அப் ஷாட் வந்து நிறைய வைக்கிறாரு, அப்புறம் சுகாசினிக்கு வந்து நல்ல பவர்ஃபுல்லான டைலாக் கொடுக்குறாங்க. இதை தாண்டி விஜயகாந்த் சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து விஜயகாந்த் ரேகா, விஜயகாந்த் சுகாசினி சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து அதிகம் இயக்குனர் வைக்கிறார்ன்ற ஒரு சண்டை செட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு 90 காலகட்டங்களில் ரெண்டு கதாநாயகிகள் வைத்து படம் எடுத்த டைரக்டர்கள் சந்தித்த பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி எவ்வளோ வசதியெல்லாம் வந்துடுச்சு. இன்றைக்கி வந்து தனித்தனியாக எடுத்து ஒட்டிங் கட்டிங்லாம் பண்ணிவிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். க்ரீன் மேட்டில் வச்சு கூட எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ தொழில்நுட்பம் இப்போ வளர்ந்துடுச்சு. அப்போ கேரவன் கிடையாது வந்து, எதிர்க்கு தான் வெளியே தான் வந்து கொடை போட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க வந்து, இல்லைன்னா செட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருப்பாங்க. நல்லா நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு சினிமா பத்திரிகையாளராக ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. 2 கதாநாயகிகள் ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ போகும்பொழுது தெரியாதனமாக ஒரு கதாநாயகிட்ட நான் வந்து பேசிட்டேன். நான் அடுத்த கதாநாயகி முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டாங்க. ஏன் அவள் தான் உனக்கு முக்கியமா, நாங்கள் முக்கியம் கிடையாதா அப்படின்ற அளவுக்கு உரிமையாக, நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஈகோ இருக்குது பாருங்கள். ஒரு பத்திரிகையாளராக போய் சந்திக்கிறதுக்கே இந்த மாதிரியான படாத பாடு பாட வேண்டியதாக இருக்குது. ஒரு இயக்குனராக நம்ம எப்படிப்பா அந்த சமாளிக்க போகிறோம்? ஒருவேளை 2 பேருக்கு கிளாஷ் ஆகி இந்த படம் ஏதாவது பிரேக் ஆகி நின்று போயிடுச்சு அப்படின்னா ப்ரொடியூசருக்கு தான் நஷ்டம் அப்படின்னு மறைந்த மனோபாலா அவர்கள் என்னென்னு பேசும்போது இந்த விஷயத்தை சொன்னார். ஆனால் அவர் 2 பேரும் சிரிச்சிட்டாங்க வந்து, ரேகா சுகாசன் சிரிச்சுட்டு, சார் நீங்கள் காம்பினேஷன் ஷாட் எடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு முழு கதையும் தெரியும், இதில் என்ன இருக்குது வந்து நடிக்க வந்துட்டோம், ஹீரோ வந்து விஜயகாந்த் ஒரு பெரிய ஹீரோ, நல்ல ஒரு அருமையான கண்டென்ட்டு, நீங்கள் ஓகே அப்படின்னு பயங்கர மகிழ்ச்சியாகி அந்த படம் ஒரு வெற்றி படம். என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்வது. சொல்கிறதுக்கு காரணம் இதுதான் வந்து, ஒரு குக் வித் கோமாளி சீசன் 5 செட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, செட்டுக்குள்ளே இருக்கிற பிரியங்கா ஒரு பக்கம், manimegalai ஒரு பக்கம், 2 பேருமே வந்து ஒரு சாதாரண நிலையில் இருந்த அந்த பெண்கள் தான். 2 பேருமே வந்து ஒரு நடுத்தர குடும்பம் அல்லது வந்து ஒரு அப்பர் மிடில் ஒரு பணக்கார வீட்டு பெண்களாக கிடையாது. பிரியங்கா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க வந்து, எக்மோர் எத்திராஜ் கல்லூரியில் நான் படிக்கும் பொழுது ஷேர் ஆட்டோவில் ஏறி எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 10 ரூபா கொடுத்து போவேன். ஷேர் ஆட்டோவில் டெய்லி ஷேர் ஆட்டோவில் தான் போவேன், டெய்லி ஷேர் ஆட்டோவில் தான் வருவேன். அப்படி முடிஞ்சு கல்லூரி முடிஞ்சு போகும்போது 10 ரூபா கொடுத்து ஷேர் ஆட்டோவில் ஏறி எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எப்போயாவது ஒரு சமயம் இந்த கார் கொண்டு வருவான். அந்த காரில் ஏறி அப்படின்வான். அந்த கார் வந்து ஒரு பென்ஸ் கார். எனக்கு ரொம்ப ஆசை வந்து எதிர்காலத்தில் இப்படி ஒரு பெரிய விலையுயர்ந்த காரை வாங்கணும், எப்படியாவது வாங்கணும் அப்படின்ற ஒரு லட்சியம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அதுதான் அப்படியே போராடி ஒரு கார் ஒன்று வாங்கியிருந்தாங்க, ஒரு விலையுயர்ந்த கார் வாங்கியிருந்தாங்க, அது போட்டிருந்தாங்க. அந்த பதிவு எல்லாரும் பாராட்டினாங்க. இதுதான் இந்த ஒரு சாதாரண நிலையிலிருந்து வந்த manimegalai அப்படி தான் வந்து ஒரு சாதாரண வீட்டு பெண், ஒரு காதல் திருமணத்திற்காக குடும்பத்தையே பகைத்து கொண்டு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு படிப்படியாக இந்த டெலிவிஷனில் வந்து கொஞ்சம் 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 முன்னேறி இன்றைக்கி வந்து ஒரு பெரும் பார்வையாளரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் யார் மேலேயா குற்றம் அப்படின்னு நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா செய்தது தாங்க தவறு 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 தவறுன்னு சொல்லிட்டு இருக்கு. இதை தாண்டி இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக் ஆடியோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. அது நான் விசாரிச்ச இல்லைங்க, எப்போது நிகழ்ச்சியில் பேசிக்கிட்டு தான் வந்து அதை இணைச்சி அதுவாக ஒன்று ஒரு ஆடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக பிரியங்காவுடைய டாமினேஷன் இருக்கு இல்லைங்களா, அது அங்கே அதிகமாகிக்கிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே வருது. அதை தான் அந்த போட்டியிலிருந்து வெளியேறிய திவ்யா துரைசாமி சொல்கிறாங்க வந்து, எங்கே அவன் வந்து குக்கு பண்ணால் சமையல் மட்டும்தான் பண்ணணும், அதை விட்டுட்டு திரும்ப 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 manimegalai போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி?
இது மீடியாவிலே உள்ள பெரிய பிரச்சனைங்க வந்து. நீங்கள் எந்த மீடியாவை எடுத்துங்க வந்து மீடியாவில் இல்லை பாலிடிக்ஸே கிடையாது. அதுவும் மாஸ் மீடியாவில் மிகப்பெரிய பாலிடிக்ஸ் உண்டு. ஏன்னா உலகத்திற்கு நியாயத்தை சொல்பவர்கள், அநியாயத்தை தட்டி கேட்பவர்கள் எல்லாமே மீடியாக்காரர்கள் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்னுடைய நண்பர் ஒரு புலனாய்வு பத்திரிகையில் அவருக்கு வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது நிருபரா. அதனுடைய எடிட்டர் வந்து நேராக அப்போ வந்து செல்ஃபோன் வசதியெலாம் கிடையாது. அந்த நண்பரை அவர் நல்லா எழுதுவார் வந்து, அவர் பிரமாதமாக எழுதுவார் வந்து. அவரை ரூமில் போய் ஒரு பேச்சுலராக இருந்தவர் கூட்டுன்னு போகிறார் வந்து, நீ வாயா வந்து வாயா அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் விடுறாரு. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் அந்த அலுவலகத்தில் இருக்கிற யாருமே இந்த நபர்கிட்ட பேசவே மாட்டேன்றாங்க. இவர் போய் உக்காந்து ஒரு சப் எடிட்டர்கிட்ட கேட்கும்பொழுது அவர் மூஞ்ச திருப்பிக்கின்னு போகிறார் வந்து. ஒரு இன்னொரு சக நிருபர்கிட்ட பேசும்பொழுது ஒரு மாதிரி இதுவாக சொல்லிட்டு போகிறார். அப்புறம் ஒரு அசோசியேட் எடிட்டர்கிட்ட போகும்போது இருக்கிற வேலையை போய் செய் போ போ அப்படின்னு விரட்டி விடுறாரு. இவருக்கு வந்து ஒரு மாதிரி இங்கே இவருக்கு வந்து சுயமரியாதையில் கை வைக்கிற ஒரு பிரச்சனை வருது. உண்மையாகவே வருது. உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம் வந்து. இங்கே அந்த அலுவலகத்தில் மிஞ்சி போனால் என்ன ஒரு 60 பேர் இருப்பாங்க வந்து, அவ்வளோ கூட இருக்க மாட்டாங்க. இந்த 60 பேரும் இவரை வந்து விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, புதுசாக ஒருத்தன் உள்ளே வந்துட்டானே அப்படின்ற ஒரு பிரச்சனை. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிடுமோ, நம்ம கிண்ணிக்கு வந்து நம்ம கிண்ணத்துக்கு வந்து ஏதாவது பாதகம் ஏற்பட்டுருமோ அப்படின்ற பயத்தோடைய வெளிப்பாடு. இவனை ஏதாவது வகையில் டார்ச்சர் பண்ணி துரத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. இவர் வந்துடுறாரு. அது காரணம் என்னென்னா, manimegalai மாதிரி அவருக்கு சுயமரியாதை அதிகம். அவங்ககிட்ட பாலிடிக்ஸ் பண்ண விரும்பலை, அவங்ககிட்ட எதிர்வாதம் பண்ண விரும்பலை. அவர் நான் வந்து ஃப்ரீலான்சராக ரூமில் உட்காந்துக்கிட்டே ஒரு 10 பத்திரிக்கை எழுதிட்டு எனக்கான செலவை நான் பார்த்துப்பேன் அப்படின்றாரு. இந்த மாதிரியான மீடியாக்கள், சேட்டலைட் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள்லாம் இல்லாத காலகட்டம் அது. இந்த விஷயம் எடிட்டருக்கு தெரியுது. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட வந்து லேண்ட்லைன் இல்லை, செல்ஃபோன் கிடையாது, பேஜர் கிடையாது. திரும்ப ரூமுக்கே வராரு. அவர் ரூமுக்கு வந்து இவர் பதட்டமாயிறார். ஏன்னா அவர் ஒரு பெரிய அந்தஸ்துள்ள ஒரு பொறுப்பாசிரியர். அவர் என்னையா அவனுக்கு பிரச்சனை, வாயா டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. நடந்ததெல்லாம் சொல்கிறார் வந்து, சார் நான் யாருக்கிட்ட போனாலும் முகம் கொடுத்து பேசவே மாட்டேன்றாங்க, என்னை வந்து கிட்டே சேர்க்க விடல அப்படின்னு அவர் சிரிக்கிறார். வந்து ஒரே ஒரு சம்பவம் மட்டும் உனக்கு சொல்லட்டமான்றார். என்ன சார், ஒரு 5 நாய் இருக்கிற தெருவுக்குள்ளே புதுசாக ஒரு நாய் வருது உள்ளே அப்படின்னா அந்த 5 நாய் சும்மா இருக்காது, குலைக்கும், விரட்டும், சமயத்தில் கடிக்கவும் முயற்சி பண்ணும். அதுக்காக பயந்து ஓடி வந்துடக்கூடாது. 2வது நாளும் அதே தெருவுக்குள்ளே போகணும், 3வது நாளும் போகணும், 4வது நாளும் போகணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த 5 நாய் இந்த 6வது நாயை சேர்த்துக்கும். அவ்வளோதான் விஷயம் வந்து. நீ பாட்டுன்னு உன் வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. அவங்க யார் முகம் கொடுத்து பேசுகிறான் பேசலை அதை பற்றிலாம் கவலையே இல்லை. ஒரே ஒரு ஆர்டிக்கல், ஒரே ஒரு ரிப்போர்ட்டிங், ஒரே ஒரு பேட்டி அசத்திரி, நீ ஒரு கவர் ஸ்டோரி பண்ணிவிடு, அத்தனை பேர் உங்ககிட்ட வந்து விழுவான் பாரு, அதுதான் விஷயம் அப்படின்றது. இப்போ அதுதான் வந்து manimegalai ஒரு கட்டத்தில் பொறுத்து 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 போகிறாங்க வந்து, இதே மாதிரி தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பொறுத்து போக முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது வந்து. ஏன்னா டாமினேஷன் அந்த அளவுக்கு பிரியங்காவிற்கு அந்த விஜய் தொலைக்காட்சி பெருமளவில் சப்போர்ட் செய்கிறது.
நீங்கள் எந்த நிகழ்ச்சி திறந்தாலும் அதானே இருக்காங்க, அவங்க தானே இருக்காங்க, அவங்க தானே இருக்காங்க அப்படின்னு. ஒரு கட்டத்தில் இந்த நிகழ்ச்சியிலேருந்து நான் வெளியேறுறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு வெளியேறாங்க. வெளியேறும் பொழுது போய் மன்னிப்பு கேளுங்கன்றாங்க. இதுதான் உச்சபட்ச கோபமாகுது manimegalai. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அதெல்லாம் முடிய முடியாது. நான் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது. எனக்கு வேணாம், பணம் வேணாம், புகழ் வேணாம், எதுவும் வேணாம். நான் வேறு எங்கன்னா ஒரு சின்ன லோக்கல் கேபிள் டிவியில் கூட நான் வந்து ஆங்கரிங் பண்ணி நான் படிச்சுப்பேன், ஒன்றும் தேவையில்லைன்னு. சரி, ஒரு நிகழ்ச்சியில் அப்படியே செட்டப் மாதிரி பண்ணி நீங்கள் மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்றாங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. ஏங்க, ஒரு நியாயத்தை பேசாமல் நீங்கள் திரும்ப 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 பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது அவங்களுக்கு இந்த சேனலில் எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கும். அப்படியாப்பட்ட சேனலில் அப்படியாப்பட்ட நிகழ்ச்சியில் நான் வேலை செய்ய விரும்பவில்லை, நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு தன்னுடைய இன்ஸ்டா பேஜில் ஒரு ஸ்டோரி போடுறாங்க. அதுதான் பத்திக்குது, அதுதான் வைரலாக மாறுது, அதுதான் இன்றைக்கி வரைக்கும் வந்து கண்டென்ட்டாக பேசப்படுது. சேனலுக்கு கோபம் தான் அவங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஒரு நிறுவனத்திற்கு கண்டிப்பாக கோபம் இருக்கும். இதை சுமூகமாக பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி காரசாரமான விஷயமாக மாற்றி இந்த நிகழ்ச்சி மீதும் இந்த சேனல் மீதும் ஒரு அதிருப்தியை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களே என்ற கோபம் கண்டிப்பாக இருக்குது. எல்லா நிறுவனத்துக்கும் இருக்கும், அது இருக்கும். இது அப்படியே போயிடாச்சு. போன பிறகு இப்போ என்னென்னா லேட்டஸ்ட்டாக பிரியங்காவிற்கு டைட்டில் வின்னர் அவங்க தான் அப்படின்ற ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஒருவேளை அப்படி கொடுக்கப்பட்டால் அது பெரிய அதிருப்தியை வந்து பிரியங்கா மீது ரசிகர்கள் ஏற்படும், ரசிகர்களுக்கு ஏற்படும். manimegalaiக்கு இன்னும் அதிகமாகும், செல்வாக்கு அதிகமாகும். இந்த ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்றது இருக்குல்ல, அது அப்பட்டமாக இந்த நிகழ்ச்சியில் தெரியுது. இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல் அப்பட்டமாக தெரியுது வந்து. எங்க இந்த நிகழ்ச்சியில் இருந்த ஒரு சிலர் தான் இன்னொரு தொலைக்காட்சிக்கு போய் டாப்பு குக்கு டூப்பு குக்குன்னு அங்கே ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக manimegalaiக்கு அந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக ஒரு அழைப்பு வரும், போய் சேருவாங்க, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்குள், போட்டி நிகழ்ச்சிக்குள் ஒரு சலசலப்பு அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்டவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னா வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரெமுனரேஷன் தரேன், இதை தாண்டி ஒரு பொசிஷன் உங்களுக்கு தரோம், உங்களுக்கு வந்து தலைமை ஆங்கராக நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். சரி, பிரியங்காவுக்கு அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா? பனிஷ்மெண்ட் மீதி வந்து அவங்களுக்கு வந்து, அதாவது நீங்கள் விஜய் டிவியில் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியும் பார்த்து ஆங்கரிங் பண்ணிக்கிட்டே வராங்க இல்லைங்களா, அதுலேருந்து நிறைய குறைப்பாங்களா இல்லை அது ஓரங்கட்டப்படுவாங்களான்னு நிச்சயமாக கிடையவே கிடையாது வந்து. ஏன்னா லூஸ் பண்ண விட மாட்டாங்க வந்து. அதை தாண்டி இப்போ ஒரு தகவல் போயிட்டு இருக்குங்களா, டைட்டில் வின்னரே அவர் தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது தான் அடடா, இது என்ன மாதிரியான ஒரு கேம் இது. இது நீங்கள் மற்ற கேம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரியங்காவே தொகுத்து வழங்குற சூப்பர் சிங்கர் மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இருக்குதுன்னா இவங்க குரல் வளத்தை வச்சு அவங்க பாடுற திறமையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் நிஜமாக தான் குக் பண்ணுறாங்களா, இந்த குக் பண்ணுறது உண்மையாகவே ருசியாக இருக்குதா, இவங்க அந்த இதெல்லாம் போட்டு கலக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. வந்து நிஜமாக இவ்வளோ அளவுக்கு பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அதை உடச்சி இதில் ஊற்றுறாங்க, இதை உடச்சி அதில் ஊற்றுறாங்க. நான் கூட கொஞ்சம் நல்லா குக் பண்ணுவேன், எனக்கு தெரியும். இதெல்லாம் நிஜமாக வாயில் சாப்பிட முடியுமான்னு தெரியல. அதெல்லாம் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோ பிரமாதம் அப்படி இப்படின்றாங்க வந்து. ஓகே, அது போகட்டும். அதனால் இந்த நிகழ்ச்சியில் பிரியங்காவை லூஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு தெள்ள தெளிவான ஒரு விஷயமா மாறுது. அதே சமயத்தில் இன்னொரு பிரச்சனையை இவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதுதான் ரொம்ப என்னங்க வந்து பிரியங்கா வந்து ஒரு கன்னட பெண், manimegalai வந்து அசல் தமிழச்சி அப்படின்னு ஒரு உள்ள வந்து ஒரு மொழி பிரச்சனையை சேர்ப்பதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அது கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், ஒரு திறமையாளருக்கான வாய்ப்பு. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் இது வந்து. இங்கே வந்து யார் திறமையாக இருந்தாலும் அவர்களை வேணும். ஒரு கன்னடர் அப்படின்னு நாம் நினச்சிருந்தா இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்டார் நமக்கு கிடச்சிருக்க மாட்டார். உண்மை அதுதான். அவர் இன்றைக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாங்கல்ல, அதான் காரணம் அது. அதனால் தயவுசெய்து இந்த பிரச்சனையில் வந்து ஒரு கன்னட பெண், ஒரு அசல் தமிழ் பெண் அப்படின்ற விஷயத்தை தயவுசெய்து கலக்கவே கலக்காதீங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த இப்போ பேசுகிற வரைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு எப்படி அதை சமரசம் பண்ண போகிறார்கள்? வெளியேறிய manimegalai வெளியேறியது தான், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு அந்த சுயமரியாதைக்குள்ளான விஷயத்திற்குள்ள தெளிவாக இருக்கிறாங்க. இதை மீறி பிரியங்கா எதையுமே வாயை திறக்கல, எந்த போஸ்ட்டும் போடலை. இது போட்டு முன்னும் பெரிய விஷயம் ஆக்கணுமா அப்படின்னு ஒருவேளை அவர் பக்கம் தவறு இருக்கிறதை அவர் உணர்ந்திருக்கிறாரா, அல்லது சேனல் நிர்வாகம் இது எதையும் பேசாத கம்முனு அது பாட்டுன்னு நிகழ்ச்சி, அது பாட்டுன்னு அந்த சூடு தணிஞ்சு போயிடும் விட்டுரு அப்படின்னு. ஆனால் சூடு தணிகிற மாதிரி இல்லை. இதையெல்லாம் தாண்டி தனக்கு இடப்பட்ட வேலையை மட்டும்தான் தான் செய்ய வேண்டும். அதை தாண்டி இன்னொருத்தருடைய சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது என்பதுதான் இந்த சம்பவத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம். இது எல்லாருக்கும் பொருந்தும். அது எல்லாருக்கும் பொருந்தும் விதத்தில் எல்லாருமே இதை தான் நினச்சிக்கணும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த நிறுவனத்தில் இருந்தாலும் நமக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணும். வேலையை மட்டும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.